பஞ்சகவியம் என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய உடல் தூய்மைக்கு அது பாதுகாப்பு அளிக்கும், உயிர் தூய்மைக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கும், நம்மளை யாராலும் அசைக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு அது கொண்டு போகும் பஞ்சகவியம். அதை எப்படி அந்த பஞ்சகவியத்துல இந்த இப்ப நம்ம இதை எடுத்துக்கிட்டது என்ன எடுத்திருக்கிறோம்னா கோமேயம் அப்படின்னு எடுத்திருக்கிறோம். வழக்கமா கோமேயம்னா மாட்டினுடைய நீரை பத்தி கோமேயம்னு சொல்லுவாங்க. ஆனா மாட்டினுடைய சாணத்துக்கு பேர் தான் கோமேயம், மாட்டினுடைய நீருக்கு பேர் கோஜலம் அப்படின்னு பேர். மாட்டு நீருக்கு பேர் கோஜலம்னு பேரு, மாட்டினுடைய சாணத்துக்கு பேர் கோமேயம்னு பேர். இப்ப மாட்டு சாணத்தை எடுத்து அதை உருண்டையாக உருட்டி மத்தியில வந்து அதுல ஒரு குழி பறிச்சிருக்கிறோம். அந்த குழிக்குள்ளார இதுல நவதானியங்கள், 9 வகையான நவதானியங்கள். நவதானியங்கள் என்ன அப்படிங்கிறது, ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து நவதானியம் கோதுமை, திங்கட்கிழமைக்கு நவதானியம் நெல் அல்லது பச்சரிசி, செவ்வாய்க்கிழமைக்கு நவதானியம் துவரை, புதன்கிழமைக்கு நவதானியம் பாசிப்பயிர், வியாழக்கிழமைக்கு நவதானியம் கொண்டக்கடல், வெள்ளிக்கிழமைக்கு நவதானியம் மொச்சை, சனிக்கிழமைக்கு நவதானியம் எள்ளு. அப்புறம் ராகு கேதுகளுக்கு உளுந்தும் காணமும், நீங்க அங்க கொள்ளுன்னு சொல்வீங்க, இங்க நெல்லை மாவட்டத்துல அதை காணம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக செங்கானம்னு ஒண்ணு உண்டு. அந்த செங்கானம் மற்ற ஏனைய ஏரியாவில் கொள்ளுன்னு சொல்லிக்கிறாங்க, அதை வச்சுக்கோங்க. இது 9 நவதானியம் அப்படின்னு பேரு. இந்த நவதானியத்தை கொஞ்சம் வாங்கி கலக்கி வீட்டில் வச்சுக்கலாம். எல்லாம் 50 50 வாங்கி வீட்டில் கலக்கி வச்சுக்கலாம். இந்த நவதானியத்தை இப்ப நான் வந்து இந்த இது உள்ள அப்படி போடுறேன். இது உள்ள நிரப்பிட்டு அந்த நவதானியம் நீங்க ஒரு குழி மாதிரி பண்ணிட்டு அந்த குழிக்குள்ள நவதானியத்தை நிரப்பி இருக்கிறோம். அந்த நவதானியம் நிரப்பப்பட்ட இந்த சாணத்திற்கு மேல ஒரு தீபத்தை வைக்கிறோம். இந்த தீபத்தோடைய எண்ணெய் அடியில கசிஞ்சிராம இருக்கிறதுக்கு அந்த தீபத்துக்காக வேண்டி 2 தீபமா வைக்கிறோம். ஒரு தீபம் கூட எங்களுக்கு 2 தீபம் முடியல, ஒண்ணு வைக்கலன்னா தப்பு இல்லை. இது தீபம் இல்லை, இதுக்கு பேர் அகல்னு பேரு. எரியப்பட்டதான் தீபம்னு பேரு. இப்ப அதுக்கு மேல நாம வந்து இன்னொரு உள்ள திரி போட்டிருக்கிறோம். இந்த தீபம் எரிவதற்காக வேண்டி திரி போட்டிருக்கோம். இப்போ இதுல வந்து நல்லெண்ணெய் இருக்கு. நீங்க சில பேர் முக்கூட்டி எண்ணெய் விடுங்கிறாங்க, சில பேர் 5 எண்ணெய்கள் விடுறேங்கிறாங்க, சில பேர் 9 எண்ணெய்கள் விடுறேன்னு என்கிட்ட இதுக்கான பிராயச்சித்தம் என்னன்னு கேட்கறாங்க. கேட்கறவங்களுக்கு சொல்றேன், நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கிறேன், தேர்வு பண்ணியிருக்கிறேன். உங்க குடும்ப பாரம்பரியத்துல நான் முக்கூட்டி எண்ணெய் தான் எரிப்பேம்மா, நான் 5 எண்ணெய் தான் எரிப்பேம்மானா எக்காரணம் கொண்டு ரீஃபைண்ட் ஆயில், அந்த கடலை எண்ணெய் இதெல்லாம் உபயோகிக்காதீங்க. சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், சுத்தமான இழுப்பெண்ணெய், இது மாதிரி சுத்தமான எண்ணெய்கள் எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கலாம். அதுல கடலை எண்ணெய் தவிர்க்கப்பட்டிருக்கு. மற்றபடி பசு நெய் எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நான் உங்களுக்கு டெமோக்கு எடுத்துக்கிட்டது இந்த நல்லெண்ணெய். இப்போ இன்னொரு பாத்திரத்துல தண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து தண்ணி. இது அற்புதம், இது மாயை, மேஜிக், இது எதுவுமே இல்லை. இது வந்து உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடியது. இது எண்ணெயும் தண்ணியும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, அது வந்து பிரிஞ்சு நிற்கக்கூடிய தன்மையுடையது. அப்போ ஒன்றோடு நம்ம வள்ளல் பெருமானார் கூட தண்ணீர்ல விளக்கரிச்சாரு அப்படின்னு அவருடைய வரலாற்றுல ஒரு சரித்திரம் உண்டு. இப்ப நம்ம என்ன பண்றோம், நமக்கு வள்ளல் தண்ணியில சுத்த தண்ணியில நமக்கு எரிக்க தெரியாது. அதனால கொஞ்சம் தண்ணி விடுறேன். இங்க பாருங்க, இதுல தண்ணி விடுறது, தண்ணியும் எண்ணெயும் ஒட்டாத ஒட்டு உறவு இல்லாத ஒன்று. இதுல தண்ணியை விட்டுட்டேன். இதற்கு மேல எண்ணெயை விடுறேன். இந்த எண்ணெய் வந்து இந்த தண்ணிக்கு மேலே விடுறேன். இங்க நல்லா பாத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த எண்ணெய் இந்த தண்ணிக்கு மேல எவ்வளவு தண்ணி வச்சிருக்கோமோ அவ்வளவு எண்ணெய் நம்ம விட்டுருக்குறோம். தண்ணி தான் அதிகமாக விட்டுருக்குறோம், எண்ணெய் கம்மியாக விட்டுருக்குறோம். பரவாயில்ல, இது எப்படி இருந்தாலும். இப்போ வந்து நாம் வந்து இந்த விளக்கை ஏற்றுறோம். எண்ணெய் எரியுமா தண்ணி எரியுமா எதுவும் மேஜிக் நடக்கணும். இங்கே எந்த மேஜிக்கும் இல்லை. இயல்பாக நீங்கள் உங்கள் வீட்டிலே போய் செய்து பார்க்கலாம். அதுக்காக வேண்டி தான் இது செய்யுது. இப்போ நவக்கிரகத்தில் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டு அவைகள் நமக்கு துன்புறுத்துவதாக இருக்கிற பட்சத்தில் அவை எதுவும் நம்மளை துன்புறுத்தாமல் ஒன்றை விட்டு ஒன்று விலகி நமக்கு சர்வ மங்களத்தையும் செய்வதற்கான ஒரு மங்களப்பாடாக இருக்கு. இதை வந்து நீங்கள் எனக்கு சனி தசை நடக்குமா, என்னால் நிம்மதியாக வாழ முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் சனி தசை நடக்கக்கூடிய ஆட்கள் வந்து மேற்கு முகமாக இந்த தீபத்தை வைங்க. இல்லைம்மா எனக்கு வந்து புதன் தசை நடக்கு, வாத நோய் ஏற்படுக்கு, எனக்கு இது என்னால் இந்த வாத நோயில் புதன் திசை நடக்கிறவங்களுக்கு வாத கோளாறுகள் ஏற்படும். அப்போ எலும்பு சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். எனக்கு அது நடக்குமா அப்படின்னு சொன்னால் நீங்கள் கிழக்கு பார்த்து வச்சுக்கலாம். எனக்கு சுக்கிரதசை நடக்குமா, எனக்கு வந்து அது குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்குன்னு சொல்கிறாங்க, அது உண்மையாமா அப்படின்னு கேட்குறவங்க வடக்கு நோக்கி இந்த தீபத்தை திருப்பிக்கலாம். இப்போ உள்ள எண்ணெயும் இருக்குது, தண்ணியும் இருக்குது, தீபம் சுகமாக எரியுது. இந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே தண்ணி அடியிலே தேங்கிக்கும். இப்போ நாளைக்கு இந்த தண்ணீரை கொட்டிட்டு இந்த தீபத்தை ஒரு துணியை போட்டு, அந்த அகல ஒரு துணியை போட்டு தொடச்சிட்டு இந்த இதுக்கு இந்த திரியமும் நம்ம தூர போட்டுட்டு இப்போ இந்த சாணத்தை தூர போட்டுருவோம், இந்த நவதானியத்தை தூர போட்டுருவோம். அடுத்து இந்த பாத்திரங்கள் எல்லாம் சுத்திகரம் பண்ணிட்டு புதிய எண்ணெய், புதிய தண்ணி, புதிய திரி, புதிய நவதானிய கலவை எல்லாம் போட்டு புதிய கோமேயம் எல்லாம் வச்சு ஒரு நாளைக்கு ஒரு முறை இது எல்லாத்தையும் மாற்றிட்டு காலை மாலை 2 வேளையும் அல்லது 3 வேளையும். இன்னைக்கு ஒரு அன்பர் நான் 5 வேளை ஏற்றின பிறகு எனக்கு பரிகாரம் சரியாக சூட்டாச்சுமா, ஒரு வேளை ஏற்றும் போது சூட்டாகலை அப்படின்னு சொல்றார். அப்போ நம்மளுடைய பதிவுகள் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் 5 வேளை பூஜை போடுவாராம். அதனால 5 வேளை பூஜை போடக்கூடியவர் நான் 5 வேளைக்கு இப்படி மாதிரி ஏற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை சொல்லலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால திருவருள் கூட்டி வைக்க உங்கள் எல்லாருக்கும் இதை சொல்லியிருக்கிறேன். அந்தந்த திசைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எங்கே வச்சுனாலும் வச்சுக்கலாம். யமதர்மராஜனுடைய திசை தெற்கு திசை.
அங்கே தெற்க பார்த்து எனக்கு வந்து மார்காதிபத்திய திசை நடக்குன்னு சொல்லிக்கிறாங்கம்மானா தெற்க பார்த்து கூட நம்ம ஏற்றிக்கலாம் தீபத்தை. எந்த விதத்திலும் தீபம் எந்த கோணத்தில் இருந்தாலும் தப்பு கிடையாது. சில பேர் தெற்க பார்த்து ஏற்றாதீங்க, சாவு வீட்டில் தான் தெற்க பார்த்து ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பஞ்சமுக தீபம் ஏற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு தீபம் தெற்க பார்த்து அமைஞ்சிரும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது போக தீபம் வந்து ஒளி தரக்கூடியது, அதனால் எந்த கெடுதலும் வராது அப்படிங்கக்கூடியது ஆணித்தரமாக நம்புங்க. இப்போ இது வந்து ஒரு பரிகாரத்திற்கான ஒரு ஏவல் பில்லி சூனியம் பெரும்பகை அகல அல்லல் படுத்தும் அடங்காமுனிகள் அகலுவதற்காக வேண்டி இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் இது வந்து அதர்வண வேதங்கக்கூடிய வேதத்தில் இதனுடைய ஒவ்வொரு பரிகாரங்களும் விரிவாக்கம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இது ஒரு சின்ன குறிப்பு, திருவருள் கூட்டி போய்க்க வாரத்துக்கு ஒரு குறிப்பு கூட நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தரேன். நீங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பட் உங்ககிட்ட யாரோ வந்து எனக்கு பொருளாதார நெருக்கடி இருக்குது, எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு மனநிலை சரியில்லை, எனக்கு வீட்டுக்குள்ள அமைதி இல்லை அப்படின்னு உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவர்களுக்காக வேண்டி நீங்கள் சொல்லலாங்கிறதுக்கு இது பதிவிடப்பட்டிருக்க தவிர இது வேற எதுக்காக வேண்டியும் அல்ல. சரியா?